மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நந்தினி என்னதான் அருணாச்சலத்துக்கிட்ட எனக்கு அதிகமாகலாம் காசு வேணாம், நான் வேலை பார்த்த மட்டும் காசு கொடுன்னு சொல்லி சொல்லியிருந்தாலும் இன்னொரு பக்கம் தன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இப்போ புனிதா பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுது. அதுக்கு தான் இப்போ நந்தினி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு தெரிஞ்ச வேலையான சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி போயிட்டு விஜய்கிட்ட சொல்லும் பொழுது விஜய் என்ன சொல்கிறாங்க, நீ ஏன் கவலைப்படுற, சூர்யாட்ட வந்து பணம் கேட்க வேண்டாம்னு சொல்லும் பொழுது அதுக்கு தான் ஆனந்தி பார்த்தீங்கன்னா சூர்யாவை தன்னோட கணவராகவோ இல்லை அந்த குடும்பத்தை தன் குடும்பமாக பார்க்கல, எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி ஆனந்தி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னதான் ஆனந்த் நந்தினி வந்து அந்த குடும்பத்தை தன் குடும்பமாவோ இல்லை சூர்யாவை தன்னோட கணவராக பார்க்காட்டியும் அருணாச்சலம் சூர்யா வாழ்க்கையும் நந்தினி வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க கல்யாணத்தை பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதுக்காக தான் இப்போது விஜய் உதவியை நாடியிருக்காரு. விஜயும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸை இப்போ அவருக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. நந்தினியை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து போனால் போதும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு சூர்யாவுக்கும் சுந்தரவல்லிக்கும் என்ன பிரச்சனை, ஏன் இந்த அளவுக்கு வந்து அவங்கள வெறுக்கிறார் அப்படின்றத கண்டுபிடிச்சி சூர்யாவை சரி பண்ணணும். சூர்யாவும் நந்தினியை கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கிட்டு குடிக்காமல் இருந்தாலே போதும் அப்படின்றது தான் வியூவர்ஸோட எண்ணமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லி சூர்யாவுக்கு பொண்ணு பார்க்குற மாதிரி ஒரு புது பிரச்சனையை வந்து கொண்டு வந்து இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, சூர்யா அதுக்கு என்ன பண்ண போகிறார் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.